எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் மெயினாக எங்களோட எல்டர் பேஷண்ட் அபவ் 60 இயர்ஸ் இருக்கிற நிறைய பேருக்கு இருக்கிற பயம்தான், ரோட்டில் போகக்கொள்ள, படி ஏற, ஸ்டேர் கிளைம்பிங் பண்ணக்கொள்ள அவங்களுக்கு விழுந்துடுமோன்னு பயம். இப்போ அந்த மாதிரி ஃபால் ப்ரிவென்ஷன் நாங்கள் நார்மலாக வயசானாக்கள் அவங்க ஸ்டடியாக நடக்கிறதுக்கும், அவங்க எங்கே போனாலும் எந்த மாதிரி தரையில் போகணுன்றாலும் விழாம இருக்கிறதுக்கு அவங்களோட பேலன்ஸ் எக்ஸசைஸ். பொதுவாக வயசாக வயசாக அவங்களுக்கு பேலன்ஸ் குறையும். எங்களோட பாடியை கண்ட்ரோல் பண்ணுற பேலன்ஸ் குறையிறதால அவங்களுக்கு ஃபால் ப்ரிவென்ஷன் சான்ஸ். இதால் நிறைய பேருக்கு ஃப்ராக்சர்ஸ் அந்த மாதிரி இதுகள் ஏற்படையிலும். நான் இந்த வீடியோ மெயினாக செய்கிற யாருக்குன்னா, எல்டர்லி பேஷண்ட்ஸ் யார் எத்தனை வயசு 60 ப்ளஸ் ஆனாலும் அவங்களுக்கு இந்த எக்ஸசைஸ்களை செஞ்சுருந்தா அவங்களுக்கு Fall prevention, அதாவது விழுறதிலிருந்து தடுக்கலாம். அப்போ நாங்கள் இதில் மெயினாக உங்களுக்கு சிவியராக நீ பெயின், ஹிப் பெயின், இடுப்பில் வலி, அந்த மாதிரி சிவியராக இருக்கிறாக்கள் இந்த எக்ஸசைஸ் செய்ய வானம். உங்களுக்கு நீங்கள் பர்சனலாக சில அந்த மாதிரி கண்டிஷன் இருக்கிறாக்கள் என் நம்பரை கீழே போட்டு அவங்க என்னையோ இல்லாட்டி இன்னொரு டாக்டர் யாரை சரி, ஃபிசியோ யாரை சரி கண்டாக்ட் பண்ணி அவங்களோட அட்வைஸோடு பண்ணுங்கள். இது நார்மலாக நார்மல் பெயின் இருக்கிறாக்கள் ஓகே. அதே மாதிரி TKR அந்த மாதிரி சர்ஜரி பண்ணினாக்கள், அதே மாதிரி ஸ்ட்ரோக், பார்ஷவாதம் அல்லது பக்கவாதம் வந்தாக்கள், நார்மலாக அவங்களுக்கு நீங்கள் ஒரு ரெக்கவரி பீரியட்ல இருக்கிற உங்களுக்கு சிட் டு ஸ்டாண்ட் செய்யலுமெண்டா உங்களுக்கு இந்த எக்ஸசைஸை ட்ரை பண்ணிடலும். எனிவே அந்த மாதிரி டவுட் இருக்கிறாக்கள்னா உங்களுக்கு ஃப்ரீ வீடியோ கன்சல்டேஷனும் அவைலபிள். எங்கள் நம்பரை கண்டாக்ட் பண்ணினேன்னா உங்களுக்கு நாங்கள் அதுக்குரிய அட்வைஸை பண்ணுவோம். இது நான் பேசிக்காக யாருக்கு நான் மெயினாக இந்த வீடியோ செய்கிற நோக்கம் என்னென்னா, எங்களோட பேஷண்ட் வந்து ஒரு TKR செஞ்சிக்கிற, டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட். அவங்களுக்கு இப்போ கொஞ்சம் ஒரு 5-6 இயர்ஸ் முதல் செஞ்சது. அவங்களுக்கு ஒரு பேலன்ஸ் இஷ்யூ நிற்கிற அவங்களுக்கும் சேர்த்து ஈவன் நார்மலாக அவங்களுக்கு வீட்டிலே எல்டர் ஆக்களுக்கு இந்த எக்ஸசைஸை பண்ணலும். Let's go to exercise. Okay, first exercise என்னென்னா சிட் டு ஸ்டாண்ட். உங்களுக்கு ஒரு சேர் ஒன்று எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சேர்லேருந்து உட்காந்துறதுலேருந்து எழும்பணும். உங்களுக்கு கையை இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணலும், அதே மாதிரி இல்லாட்டி இந்த மாதிரி வச்சுக்கொள்ளையிலும். நான் இந்த மாதிரி உங்களுக்கு காட்டுறேன், இது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எலும்பக்கொள்ள ரெண்டு காலுக்கும் சரியாக வெயிட், ரெண்டு காலுக்கும் பாரம் ரெண்டு காலுக்கும் சரியாக போகணும். உங்களுக்கு இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி 1, 2, 3. இந்த மாதிரி உங்களுக்கு 10 தடவை செய்யலும். இனிஷியலாக 10 கஷ்டம்னா உங்களுக்கு 5 தடவை செஞ்சால் போதும். இது ஃபஸ்ட் எக்ஸசைஸ். ரெண்டாவது எக்ஸசைஸ் என்னென்னா உட்கார்ந்து இந்த மாதிரி எலும்பி ஒரு காலை முன்னாடி வைக்கிறது. எகெயின் சிட், எலும்பி அடுத்த காலை வைக்கிறது. ஸ்லோவாக பண்ணுங்கள், டைம் எடுத்து பண்ணுங்கள். ஒவ்வொரு எக்ஸசைஸுக்கும் இடையில உங்களுக்கு சின்ன ஒரு 1 மினிட் பிரேக் ஒன்று எடுக்கிறது பெட்டர். 4, 5. ஓகே, இந்த மாதிரி எக்ஸசைஸ் உங்களுக்கு 10 தடவை செய்யணும். அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா நார்மலாக நீங்கள் இந்த மாதிரி எலும்பி உங்களோட ரெண்டு காலையும் கிட்டவாக்கி இந்த மாதிரி உங்களுக்கு இப்படி நிற்க மேலும், இல்லாட்டி நார்மலாக இடுப்பில் கையை வச்சு ஒரு 10 second 1 2 3 4 5 6 7 8 9 10 relax. Again 1 2 3 4 5 6 7 8 9 10. உங்களுக்கு இந்த பேலன்ஸ் ஓகேண்டா அடுத்தது என்னென்னா உங்களுக்கு நார்மலாக இதே எக்ஸசைஸ் கண்ணை மூடிக்கொண்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். உங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டம் அப்படி இருக்கிறேன்டா, உங்களுக்கு இதில் பேலன்ஸ் இல்லாத போகிற மாதிரி இருக்கிறேன்டா, உங்களுக்கு இதுக்கு இந்த மாதிரி சேர் ஒன்றை வச்சுக்கொண்டு உங்களுக்கு செய்யணும். இப்போ உங்களுக்கு இதை கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி, ஹோல்ட் பண்ணாமல் செய்கிறது பெட்டர். உங்களுக்கு பேலன்ஸ் இல்லை என்றால் உங்களுக்கு இந்த மாதிரி இனிஷியலாக 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். அதுக்கு பிறகு ஒரு 2-3 டேஸுக்கு பிறகு சப்போர்ட் இல்லாமல் 1 2 3 4 இந்த மாதிரி 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். ஓகே, இது ஓகேண்டா அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா உங்களுக்கு நார்மலாக ஒரு காலில் நிற்கிறது. ஏழுமானாக்கள் ஒரு காலில் இந்த மாதிரி 1 2 3 4 5 6 7 8 9 10 relax. 1 2 3 4 5 6 7 8 9 10 relax. Each exercise 5 டைம்ல ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு 10 தடவை வரைக்கும் செய்யலும். உங்களுக்கு இனிஷியலாக கஷ்டம்ண்டா, பேலன்ஸ் இல்லாத மாதிரி இருக்கிறண்டா கட்டாயம் ஒரு இதொன்று வச்சு உங்களுக்கு நார்மலாக mild support 1 2 3 4 5 6 7 8 9 10 relax. 1 2 3 4 5 6 7 8 9 10 relax. இதெல்லாம் பேசிக்ஸ் எக்ஸசைஸ். அடுத்த எக்ஸசைஸ் எழுமுன்னா உங்களுக்கு ஒரு காலை முன்னாடி வைக்கிறது. இந்த மாதிரி இடுப்பில் கையை வச்சு நிற்கலும்னு பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். உங்களுக்கு 10 கஷ்டம்னா 5ம் ஓகே. அது இந்த மாதிரி 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். உங்களுக்கு பேலன்ஸ் இந்த மாதிரி விழுகிற அந்த மாதிரி இருக்கிறன்னா உங்களுக்கு ஒரு கையால் கொஞ்சமாக இனிஷியலாக உங்களுக்கு சப்போர்ட்டுன்னு எடுத்துக்கொள்ளணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ்.
இந்த எக்ஸசைஸ் கொஞ்சம் உங்களுக்கு இனிஷியலாக பேசிக்காக செய்யக்கூடிய எக்ஸசைஸ். அடுத்த எக்ஸசைஸ் என்ன, இந்த மாதிரி ஒரு ஹோல்ட் பண்ணுறதுக்கு ஒரு உங்களோட ஜன்னல் இருக்கிற இதுவும் ஓகே, ஜன்னலில் கம்பியை பிடிச்சி கொண்டும் பண்ணலும், இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு இதை ஹோல்ட் பண்ணி இப்படி எழும்புறது.
கட்டாயம் இந்த
இதுக்கு நான் ஹாஃப் ஸ்குவாட்டிங்னு சொல்கிற நிறைய ரிசர்ச் ப்ரூஃப் பண்ணிக்கிற இந்த ஹாஃப் ஸ்குவாட்டிங் எக்ஸசைஸ் எங்களோட லெக் மசில்ஸுக்கும் ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கும் பேலன்ஸுக்கும் மெயின் எக்ஸசைஸ் வந்து நிறைய ரிசர்ச் ப்ரூஃப் ஆகிக்கிற. இது சிம்பிள் எக்ஸசைஸ், யாருக்கும் பண்ணலும். உங்களுக்கு இனிஷியலாக இந்த மாதிரி இடத்த ஹோல்ட் பண்ணி நீங்கள் ஃபுல்லாக உட்காரப்படாது, ஹாஃப். 1 2 3 4 5. அப்போ உங்களுக்கு இது 10 தடவை 10 தடவை வரைக்கும் செய்யலும். இந்த எக்ஸசைஸில் நார்மலாக உங்களுக்கு இப்போ நான் இனிஷியலாக பண்ணின எக்ஸசைஸ் உங்களுக்கு சிங்கிள் லேங் ஸ்டாண்டிங் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துல பேலன்ஸ் இல்லாட்டி இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி செய்யவும் மேலும். அடுத்த ஈஸியான எக்ஸசைஸ் உங்களுக்கு கொஞ்சம் நடக்க ஏழுமண்டா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மார்பிளில் ஒரு லைன் ஒன்று வச்சுக்கோங்க. அந்த லைனில் நார்மலாக உங்களுக்கு திரும்பி லைன்லேயே நடக்கணும். ஒன் இந்த மாதிரி உங்களுக்கு ஏழு மண்டா பின்னுக்கு இனிஷியலாக கஷ்டமெண்டா யாரும் சரி சப்போர்ட்டோட நடங்க, இல்லாட்டி நீங்கள் தனியாக நடக்கலும். இந்த மாதிரி இதில் ஒரு 10 தடவை. அதே மாதிரி சைடுக்கு இதே லைனில் தான் நடக்கணும். இனிஷியலாக யார் சரி கஷ்டமெண்டா யார் சரி சப்போர்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. இதே லைனில் நடக்கணும். இது ஒரு 10 தடவை செய்யலும். இனிஷியலாக உங்களுக்கு 5 தடவை செஞ்சாலும் போதும். அடுத்த எக்ஸசைஸ் இது இனிஷியலாக ஏழுமண்டா நீங்கள் யார் சரி சப்போர்ட் எடுத்தே நடங்க. இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான எக்ஸசைஸ், ஆனால் உங்களுக்கு ஒரு 2 தடவை ஒரு 2 நாள் 3 நாள் செய்யக்குள்ள இது ஈஸியாக உங்களுக்கு செய்யணும். இந்த மாதிரி கோர்ட்டில் இந்த மாதிரி நடக்கிறது. அடுத்தது பின்னுக்கு போகிறது கஷ்டம். நீங்கள் இனிஷியலாக முன்ன மட்டும் செஞ்சு உங்களுக்கு இந்த மாதிரி திரும்பி போயிடும். அதே மாதிரி கொஞ்சம் இனிஷியலாக கொஞ்சம் நல்லா செய்யலுமானதுக்கு அப்புறம் உங்களுக்கு அதே மாதிரி பேக்குக்கு வரலாம்.
இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு நார்மலாக சிம்பிளாக வீட்டிலே பண்ணலும் ஈஸியான எக்ஸசைஸ். இதோட அட்வான்ஸான எக்ஸசைஸும் இருக்கிற, ஆனால் அது நான் உங்களுக்கு இப்போவே சொல்லித்தரல. நீங்கள் இந்த எக்ஸசைஸை ஒரு 1 மந்த்துக்கு தொடர்ச்சியாக செய்யுங்க. அடுத்த வீடியோவில் இதோட அட்வான்ஸ் எக்ஸசைஸ் என்னன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு என்ன சரி டவுட் என்ன சரி இருக்கிறேன்னா என்ன நம்பரை கீழே போட்டு நான் ஃப்ரீ கன்சல்டேஷன். மெயினாக எல்டர் பேஷண்ட்டுக்கு எந்த மாதிரி ஸ்ட்ரோக் பேஷண்ட் அந்த மாதிரி நாங்கள் நிறைய நியூரோ கண்டிஷன் நாங்கள் ட்ரீட்மெண்ட் செய்கிறோம். வீட்டுக்கு வந்தும் செய்கிறோம். எங்களுக்கு கிளினிக்கில் வந்து டே கேரும் இருக்குது. உங்களுக்கு மார்னிங் வந்து நைட் போகிற மாதிரி இல்லை உங்களுக்கு ஸ்டே பண்ணி செய்யக்கூடிய ட்ரீட்மெண்ட் மெத்தடும் இருக்குது. உங்களுக்கு என்ன சரி அப்படி தேவைன்னா என்ன நம்பரை கீழே கண்டக்ட் பண்ணுங்கள். வெரி அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நாங்கள் எல்லாருக்கும் நல்ல ஒரு சர்வீஸ் வைத்து செய்யணும் என்ற நோக்கத்தில் தான் செய்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.